இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான திரைப்படம் சிங்கப்பூர் சலூன். இப்படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கோகுல் சார் வந்து பற்றி சொல்லி ஆகணும். அவர் வந்து இந்த படம் நிச்சயமாக வந்து ஒரு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ நான் போட்டுருவேன். ஏன்னா இந்த படம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒரு ஒரு வெற்றி கொடுத்தாகணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக ரொம்ப ஒர்க் பண்ணார். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போயிட்டு அவரே உட்காந்து, அதாவது சிஜியாக இருக்கட்டும், இல்லை வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அவர் போய் அவ்வளோ டெடிக்கேட்டடாக உட்காந்து ஒர்க் பண்ணி இந்த படம் வந்து இப்படி ஒரு மாற்றிருக்காரு. அவர் வந்து இந்த படம் வந்து சொன்னது என்னென்னா, இது வந்து ஒரு ஹோப் கொடுக்குது இந்த படம், அதுதான் ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்தே ஆகணும் அப்படின்றது சொல்லியிருந்தார். அதே மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை பற்றின கதை அப்படின்றது இருக்குல்ல, அதுவே வந்து எனக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. என்னென்னா ரொம்ப ரேராக தான் வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வந்து சினிமாவில் வந்து பேசப்படுது. அதில் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை பற்றி வருதுல்ல, அதுவே வந்து ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்தது. பாலாஜி அவரை பற்றி சொல்லணும்னா, அவருக்கு ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் விஷயமா நிறையா வந்து ஒரு பேசப்பட்டார் இந்த படத்தில். அதே மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதில் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தார் எல்லாருக்குமே. சத்யராஜ் சார்லேருந்து எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து நிறையா அவங்க அவர் வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்து அது ஒரு படத்தில் வந்து அவர் பண்ணுறாரு அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அவர் என்கிட்ட சொல்லும் போதும் என்ன சொல்லுவார்னா, இல்லைடா நல்லா அவங்களுக்குலாம் ஸ்பேஸ் கொடுத்துடணும், நம்ம நம்ம வந்து நம்ம அதிகமாக பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து அவர் சொல்லிகிட்டே இருப்பார். கரெக்டாக அது வந்து இது ஒர்க்காக இருந்தது. ஐஸ்வரி கணேஷ் சார் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டார். என்னென்னா, படம் நல்லா வந்திருக்காப்பா அப்படின்னாரு. சார் நல்லா வந்திருக்கு அப்படின்னா அவ்வளோதான். அப்படி வேறு எதுவுமே அவர் கேட்கவே இல்லை இந்த படம் விஷயமா. ஃபைனலாக வந்து படம் பார்ப்பார், அவ்வளோதான். நடுவில் எந்த விதமாகவும் வந்து இது கிடையாது. இந்த கடைசியாக ஒரு படம் பார்க்குறது மட்டும்தான் வந்து இருக்கும் இந்த படத்தில். அது பார்த்துட்டு அவர் பாசிட்டிவாக வந்து சொன்னது ரொம்ப சந்தோஷம். என் என் கூட ஒர்க் பண்ண ஆம்ப்ரூஸ்க்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப டெடிக்கேட்டடாக இந்த படம் ஒர்க் பண்ணியிருந்தான். அவன் associate editor. Sathyaraj sir clap வந்தது, பயங்கர ஹாப்பி. அது இன்டர்வல் பிளாக் வந்து தெரிஞ்சது, இந்த மாதிரி வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சது. அது கரெக்டாக நடந்தது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.